சோனாலி கோழி வளர்ப்பு என்பது தமிழ்நாட்டில் நல்ல லாபம் தரும் ஒரு தொழிலாக மாறி வருகிறது. இது நாட்டுக்கோழிக்கும் பிராய்லர் கோழிக்கும் இடைப்பட்ட ஒரு கலப்பணக் கோழி என்பதால் நாட்டுக்கோழிக்கு இணையான சுவையையும் பிராய்லர் கோழிக்கு நிகரான வளர்ச்சியையும் பெற்றுள்ளது. இதனால் சந்தையில் இதற்கு நல்ல வரவேற்பு உள்ளது. சோனாலி கோழி வளர்ப்பின் லாபகரமான அம்சங்கள்: அதிக முட்டை உற்பத்தி. சோனாலி கோழிகள் வருடத்திற்கு இருநூத்தி இருபது இருநூத்தி அறுபது முட்டைகள் வரை இடும் திறன் கொண்டவை. இது நாட்டுக்கோழிகளை விட அதிகம். முட்டைகள் நாட்டுக்கோழி முட்டைகளுக்கு இணையாக அல்லது சற்று அதிகமாகவே விற்கப்படுகின்றன. நல்ல எடை. இறைச்சி நோக்கத்திற்காக வளர்க்கப்படும் போது சோனாலி கோழிகள் அறுபது எழுபது நாட்களில் ஒன்று பாயிண்ட் ஒன்பது இரண்டு கிலோ எடை வரை வளரும். இது பிராய்லர் கோழிகளை விட சற்று மெதுவாக இருந்தாலும் நாட்டுக்கோழி அளவுக்கு இல்லை. நாட்டுக்கோழியை விட வேகமாக வளர்வதால் தீவனச் செலவு குறைகிறது. சந்தையில் நல்ல விலை. சோனாலி கோழிகள் நாட்டுக்கோழிக்கு இணையாக அல்லது சற்று குறைவாகவே விற்கப்படுகின்றன. நாட்டுக்கோழி இறைச்சிக்குள்ள தேவை அதிகமாக இருப்பதால் சோனாலி கோழிகளுக்கும் நல்ல சந்தை உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தி. நாட்டுக்கோழிகளைப் போலவே சோனாலி கோழிகளுக்கும் ஓரளவு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். இதனால் நோய் தாக்குதல் குறைவாக இருக்கும். குறைந்த பராமரிப்பு. பிராய்லர் கோழிகளைப் போல தீவிரமான பராமரிப்பு தேவையில்லை. திறந்த வெளி அல்லது பகுதி திறந்த வெளி வளர்ப்பிற்கு ஏற்றவை. கூடுதல் வருமானம். முட்டை மற்றும் இறைச்சி விற்பனை தவிர சோனாலி கோழி குஞ்சுகளையும் விற்பனை செய்து கூடுதல் வருமானம் ஈட்டலாம். லாபத்தை அதிகரிக்க சில முக்கிய வழிமுறைகள். ஒன்று, தரமான குஞ்சுகள் தேர்வு. நல்ல ஆரோக்கியமான தரமான சோனாலி குஞ்சுகளை நம்பகமான பண்ணைகளில் இருந்து வாங்க வேண்டும். என்எம் போல்ட்ரி ஃபார்ம் போன்ற பண்ணைகள் உங்களுக்கு உதவலாம். இரண்டு, முறையான கொட்டகை அமைப்பு. இருவரியல் எறும்போது கோழிகளுக்கு போதுமான இடவசதியுடன் நல்ல காற்றோட்ட வசதி இருக்க வேண்டும். இரும்பது குளிர்காலத்தில் வெப்பம், கோடையில் வெப்ப குறைப்புக்கான ஏற்பாடுகள் தேவை. இரும்பது இரவு நேரங்களில் பாதுகாப்பு அவசியம். இரும்பது இரும்பது அகன்ற கொட்டகை, தரையில் தவிடு, உமி போன்றவற்றை பரப்பி ஆழ்கூள முறை அல்லது குறைந்த ஆழ்கூள முறை ஆடால் டீப் லிட்டர் சிஸ்டம் பின்பற்றலாம். மூன்று, சரியான தீவன மேலாண்மை. இரும்பது முதல் சில வாரங்களுக்கு புரோய்லர் ஸ்டார்டர் தீவனம் கொடுக்கலாம். இரும்பது வளர்ந்த பிறகு குறைந்த செலவில் கிடைக்கும் தானியங்கள், மக்காச்சோளம், கம்பு, புண்ணாக்கு வகைகள், கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, மீன்தூள், தவிடு, சமையலறை கழிவுகள், கீரைகள் போன்றவற்றை கலந்து கொடுக்கலாம். இது தீவன செலவை குறைக்கும். இரும்பது சத்துக்கள் நிறைந்த சரிவிகித தீவனம் வளர்ச்சிக்கு அவசியம். நான்கு, நோய் தடுப்பு மற்றும் உயிரியல் பாதுகாப்பு. இரும்பது குஞ்சுகளுக்கு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தடுப்பூசிகளை தவறாமல் போட வேண்டும். மகாசலி, ராணிகேட், அம்மை. இரும்பது குடற்புழு நீக்கம் குறிப்பிட்ட கால இடைவெளியில் செய்ய வேண்டும். இரும்பது கொட்டகையையும் தீவன மற்றும் குடிநீர் பாத்திரங்களையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும்.
దానికండి అవి కటింగ్ వేస్తుంది.
இருபது பண்ணைக்குள் புதிய கோழிகள் அல்லது பார்வையாளர்கள் நுழையும் போது கவனமாக இருக்க வேண்டும்.
போன போட்டு விடு. சேவலை காண.
ஐந்து சந்தைப்படுத்துதல். இருபது உள்ளூர் சந்தைகள், இறைச்சிக் கடைகள், ஹோட்டல்கள், நேரடி விற்பனை, வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் சந்தைப்படுத்தலாம்.